ලසන්ත ඝාතන සැකකරුවන් ගැන නීතිපති තීන්දුව අධ්‍යයනය කරමින් සිටිනවා என்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிசவினால் தெரிவிக்கப்பட்டிருந்த கருத்து இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. உண்மையில் லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை விவகாரம் பற்றி பார்க்கும்போது 3 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் சண்டே லீடர் பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியர் சிரேஷ்ட ஊடகவியலாளரான லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை விவகாரத்தில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ள மூவரையும் அந்த வழக்கிலிருந்து முழுவதும் விடுவிக்க முடியும் என்று கல்கிசை நீதவானுக்கு அறிவிக்குமாறு சட்டம் அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்திருக்கிறார். ராணுவ பதவிநிலை சார்ஜன் பிரேம் ஆனந்த உதலாகம உப போலீஸ் பரிசோதகர் திசசிறி சுகதபால, அதே நேரத்தில் மற்றும் ஒரு பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த பிரசன்ன நாணயக்கார் ஆகியோரை விடுவிக்குமாறு சட்டமா அதிபரினால் இவ்வாறு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இவர்கள் மூவர் தொடர்பில் தொடர்ந்தும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் எதிர்பார்ப்பு இல்லை என்றும் சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்திருக்கிறார். சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கடந்த 27ஆம் தேதி கடிதம் ஒன்றை நீதிமன்றத்துக்கு அறிவித்ததன் பின்னர் அது தொடர்பில் நீதிமன்றத்தால் எடுக்கப்பட்ட நடவடிக்கை 14 நாட்களுக்குள் தனக்கு அறிவிக்குமாறும் சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இவ்வாறு அறிவித்திருக்கிறார் என்பதாக இந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரம் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச நேற்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பில் கூறும்போது ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டமை, கடத்தப்பட்டமை மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டமை விசாரணைகள் மற்றும் ஏனைய விவகாரங்கள் குறித்து நாங்கள் கூர்ந்து கவனித்து வருவதாக அமைச்சரால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் லசந்த விவகாரம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில் அமைச்சர் இவற்றுக்கான பதிலை நேற்றைய தினம் அளித்திருக்கிறார். அதாவது அவர் கூறியிருக்கிறார், எமது அவதானிப்பின் அடிப்படையில் தீர்மானத்தை அறிவிப்போம். லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பில் சமூக வலைதளங்களில் காண்பிக்கப்படும் ஆர்வமும் முக்கியத்துவம் உடையதாகும். எவ்வாறு இருப்பினும் இந்த வழக்கை உதாசீனப்படுத்துவதற்கு அரசாங்கத்துக்கு எவ்வித தேவையும் கிடையாது. இவ்வழக்கு விசாரணைகளை முன்னெடுத்து பின்னர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட அதிகாரிகளை தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சிலும் முக்கிய பதவிகளில் நியமித்திருக்கிறோம். ஒதுக்கப்பட்ட வழக்கு விசாரணைகளை மீள ஆரம்பித்து சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே நாம் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தோம். விசாரணைகளில் காலதாமதம் ஏற்படுமாயின் அதற்கான காரணம் தொழில்நுட்ப சிக்கலாக இருக்குமே இன்றி எந்த வகையிலும் அரசாங்கத்தின் அழுத்தமாக இருக்காது. போத்தல ஜெயந்த மீதான தாக்குதல் தொடர்பில் காணப்பட்ட சாட்சிகள் அளிக்கப்பட்டமை தொடர்பில் தற்போது புதிதாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை சிறந்த உதாரணமாகும். அதற்கு சிறிது காலம் செல்லும். இவ்வாறான கொலைகளுடன் தொடர்புடையவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டும். அதற்காக அரசாங்கத்தின் சார்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அவை சட்டமா அதிபரின் ஆலோசனையை பாதுகாப்பதற்கானவையாக இருக்காது. மக்கள் ஆணை கிடைக்கப்பெற முன்னரே நாம் இவற்றுக்காக குரல் எழுப்பி இருக்கிறோம். அந்த வகையில் இந்த குற்றங்களிலிருந்து தப்புவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குவதற்கு அரசாங்கத்துக்கு எந்த தேவையும் கிடையாது. மக்கள் ஆணையை கேலிக்குட்படுத்துவதற்கும் இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. அவசரமின்றி பொறுமையாக அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்போம் என்பதாக இவ்வாறு அமைச்சர் நலிந்த ஜெயதிச இது தொடர்பிலான விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதே நேரத்தில் மற்றொரு தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இன்றைய தினம் மௌபிம பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகி இருக்கிற செய்தி, சுஜீவ சேனசிங்கட்ட කළ අපහාසයට කෝටි 25ක වන්දියක් ගෙවන්න CBට නියෝග என்பதாக மௌபிம பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த தகவலை கொண்டு வருகிறது. ஃபுட்நோட் விவகாரம் தொடர்பிலான செய்தியாகவே இது அமையப்பெற்றிருக்கிறது என்பது நாங்கள் இங்கே அவதானிக்கத்தக்கது. பிணைமுறை விவகாரம் குறித்தான விடயத்தில் ஃபுட்நோட் போட்டார் என்று சுஜீவ சேனசிங்கவும் மேலும் சில உறுப்பினர்கள் மீதும் பல்வேறு தகவல்கள் கடந்த காலங்களில் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த நிலையில் நீதிமன்றத்தினூடாக ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவிலே இது தொடர்பான விடயங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவுக்கு 250 மில்லியன் ரூபாய் நட்டஈடு செலுத்த கல்கிசை மாவட்ட நீதிமன்றம் நேற்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் CB ரத்நாயக்கவுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் அடிப்படையற்ற விடயத்தை கூறி தனது நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக தெரிவித்து மான நஷ்டஈடு கோரி சுஜீவ சேனசிங்க தாக்கல் செய்த சிவில் வழக்கை விசாரித்து கல்கிசை மாவட்ட நீதிவான் DM கொடித்துவக்கு இதற்கான உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். தொலைக்காட்சி ஒன்றின் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற CB Ratnayake மத்திய வங்கி பிணைமுறை மோசடி விவகாரத்தில் சுஜீவ சேனசிங்க, ஹர்ஷ டி சில்வா, அஜித் பெரேரா ஆகியோர் ஃபுட்நோட் அதாவது பின்குறிப்பு இட்டதாக தெரிவித்ததாகவும் அது தனது நட்பேருக்கு களங்கம் விளைவிக்கும் நடவடிக்கை என்பதால் நட்டஈடு கோருவதாகவும் தெரிவித்து வழக்கை சுஜீவ சேனசிங்க தாக்கல் செய்திருந்தார். மனுதாரர் சுஜீவ சேனசிங்க சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபர்மான் காசிம் ஆஜரான நிலையில் பிரதிவாதி CB சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி குஷாண்டி அல்விஸ் ஆஜராகி இருந்தார். நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் நேற்று தீர்ப்பறிவித்த கல்கிசை மாவட்ட நீதிபதி கொடித்துவக்கு சுஜீவ சேனசிங்கவுக்கு 250 மில்லியன் ரூபாய் நட்டஈடு செலுத்த CB ரத்நாயக்கவுக்கு இவ்வாறு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்பதாக இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது.